Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா உடையாம்பட்டி மெயின் ரோட்ல நிற்கிறோம். அதாவது ரயில்வே கேட்டு தாண்டுற உடனே நிற்கிறோம். இந்த ஏரியாவில் நமக்கு கமர்ஷியலாக ஒரு 1050 சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலாம்னா காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், கடைகள் கட்டி வாடகைக்கு விடுறதுக்கு ஏற்ற இடம். மெயின் ரோட்ல இருக்கு. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா 1000 சதுரடி இடத்துல இந்த மாதிரி சின்ன பிட்டெல்லாம் நமக்கு கிடைக்காது கடை கட்டுறதுக்கு. இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு. நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமா விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ இதுதான் உடையாம்பட்டி மெயின் ரோடு. அதாவது கேகே நகர்ல இருந்து நம்ம உடையாம்பட்டி ஓலையூர் வர அந்த மெயின் ரோடு இது. அந்த அக்காரா ஸ்கூலுக்கு பக்கத்துல நிற்கிறோம். இந்த ஏரியால நமக்கு ஒரு 1050 சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. அது கார்னர் பீஸு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த புல்லட் நிற்கிது, இதுதான் இடம். இதுக்கு இன்னொரு பியூட்டி என்னன்னா இதுக்கு அப்ரூவலே வாங்கி வச்சிருக்காங்க. 4 கடை கட்டுறதுக்கு அப்ரூவலே வாங்கி வச்சிருக்காங்க. இது இந்த மாதிரி கார்னர்ல இருக்கும். 1050 சதுரடி இடம். இதான் பெட்ரோல் பங்க். பெட்ரோல் பங்க் முன்னாடி இருக்கு. இந்த ஏரியால நமக்கு இடம் கிடைக்காது. ஏன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வருதுங்கிறனால இந்த ஏரியா ரொம்ப பூம் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயும் வருது. ஸோ இது லட்சங்கள்ல நம்ம கிடைக்குது. இதோடைய ரேட் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்துங்க. இது பக்கத்துலேயே திருமண மண்டபம், குடியிருப்புகள் ஃபுல்லா இருக்கு. ஸோ இதுதான் மெயின் ரோடு. இந்த ஏரியாவுக்கு இந்த ஏரியாவை கடக்கணும்னா இந்த வழியாக தான் நம்மளை கடந்து தான் போகணும். ஸோ இதுல கார்னர்ல இருக்கு. இதுல ஒரு 4 கடை கட்டுறதுக்கு அதை அப்ரூவலும் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ இப்படி வரும், இப்படி வரும் இது. ஸோ இபி கனெக்ஷன் பக்கத்துல இருக்கு. நம்ம இபி எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே எலிஜிபிள் இது. வீடும் கட்டிட்டு குடி வரலாம், இது காம்ப்ளெக்ஸும் கட்டலாம், அந்த மாதிரி இருக்கு. ஸோ விருப்பம் கனெக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையை வாங்கலாம். Thank you for Trichy property.